அன்பு உறவுகளே, நண்பர்களே, வணக்கம். இந்த நேரத்திலே ஒரு அருமையான காணொளியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் சிறப்பாக இன்று சென்னையில் அமைந்திருக்கிற உலகளாவிய மிக சிறப்பு வாய்ந்த புனித தோமையார் மலைக்கு ஒரு நாள் தியானம் கொடுக்க சென்றிருந்தேன். அங்கு புனித பேட்ரிக் சர்ச் மிகவும் பிரபலமானது, அழகானது, நேர்த்தியானது. அந்த காணொளியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலும் இறைவனுடைய அருளை இப்படிப்பட்ட இடங்களிலே நாம் சென்று பார்த்து ஜெபித்து அனுபவிப்பதிலும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த காணொளியை பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்லுவோம். வெளிப்புறத்திலிருந்து பார்க்கிற ஒரு அருமையான காட்சி இதோ பாருங்கள். இதுதான் நற்கருணை சிற்றாலயம். அதன் மேல் அழகான கோபுரம் அமைந்திருக்கிறது. இதிலிருந்து நான் பார்க்கிற பொழுது அழகான ஆலயத்தின் முற்பகுதி தோற்றம். இந்த தோற்றத்திற்கு அருகிலேயே அழகாக அமைக்கப்பட்டிருக்கிற ஜெபமாலை. இந்த ஜெபமாலையினுடைய உருவம் ஆனது இங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்து அன்னையினுடைய அற்புதமான அழகான உருவமானது ஜெபமாலைக்கு மேற்பகுதியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து நாம் ஆலயத்தினுடைய முற்பகுதியை கிட்டே சென்று பார்த்தால் இப்படித்தான் காட்சியளிக்கிறது. ஆலயத்தினுடைய உட்பகுதியை காண்பிக்கிறேன். இதோ மக்கள் திருப்பலியை நான் தியானம் கொடுத்ததை மக்கள் ஆர்வத்தோடு கண்ட ஒரு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மீண்டுமாக மாலை திருப்பலி நடந்த நேரத்தில் எடுத்த ஒரு காட்சி. இது பீடப்பகுதி, மக்கள் அமர்ந்து ஜெபிக்க இருப்பது. இந்த ஆலயத்தினுடைய கதவில் இருக்கிற ஒரு காட்சி. மீண்டுமாக ஆலயத்திலிருந்து ரோட்டு பகுதியை பார்க்கிற பொழுது இப்படி காட்சி அமைந்திருக்கிறது. பாருங்கள், இங்கே கூட ஒரு சிறிய கெபி சிலுவையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய அருகையிலே நாம் சென்று பார்த்தால் இதனுடைய அமைப்பு இப்படித்தான் மிகவும் அழகாக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அழகான ஒரு தோட்டம். இது ஆலயத்தினுடைய சைடில் இருந்து பார்க்கிறப்போ இப்படியானது காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது.
இயேசுவினுடைய உயிர்ப்பு மற்றும் புனிதர்களுடைய சிலைகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அருமையான கெபியானது இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே திருப்பலி கூட நடக்கிறது. நாமே அமல உற்பவம் என்கிற அமல அன்னையினுடைய கெபி அமைந்திருக்கிறது. கோபுரத்துடைய பின்பகுதியிலே பீடத்திற்கு மேலிருக்கும் ஒரு அமைப்பு. இங்கிருந்து நாம் ரோட்டு பக்கம் பார்த்தால் இப்படித்தான் காட்சி அமைந்திருக்கிறது. இங்கே சிறப்பாக இயேசுவினுடைய பாடுகளை சித்தரிக்கும் வண்ணம் அழகாக சிலுவை பாதைகள் கட்டியிருக்கிறார்கள். பார்ப்பதற்கு அவ்வளவு நேர்த்தியாக இருக்கிறது. ஒவ்வொரு ஸ்தலமும் சிறப்பாக நேர்த்தியாக செதுக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சிற்பங்களையும் பாருங்கள், அவ்வளவு அழகாக பார்ப்பதற்கு ஜெபிக்கக்கூடிய உணர்வை தூண்டுவதாக அமைந்திருக்கிறது. இதிலே அனைத்து சிலுவை பாதை தலங்களையும் நான் காட்டுகிறேன். அதை பார்த்து ஜெபிக்கலாம், பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்கா சிலுவையை சுமக்கும் தெய்வமே. இதோ இயேசு நமக்காக மரித்த அழகான ஒரு நிலை, வியாகுல அன்னையினுடைய உருவம். இயேசு அடக்கம் செய்யுகின்ற ஒரு நிகழ்வு. பிரியமானவர்களே, இந்த காணொளியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். இதை போன்ற காணொளிகளை பார்க்க ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.